அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொளியில் இளங்கோவடிகள் இயற்றிய சிலப்பதிகாரத்தின் புகார் காண்டத்தை குறித்து விரிவாக காணலாம். எங்கள் சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்க யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட கூட பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. எத்தனையோ விதமான பொழுதுபோக்குகள் இருக்க இறைவனின் புகழை பரப்புவதற்கான வாய்ப்பினை எங்களுக்கு தாருங்கள். நீர்வளம், நிலவளம், மலைவளம், குடிவளம் ஆகிய நால்வகை வளங்களும் நிறைந்து சேர சோழ பாண்டியரென்னும் தமிழ் வேந்தர்கள் மூவராலும் திறம்பட அரசாள பெற்ற முன் நாடுகளும் தென்னாட்டில் திகழ்ந்து விளங்கின. இம்முன்னாட்டிலும் அருந்திறமையால் செயற்கரிய செயல்களை செய்த வளவன் ஆண்ட சோழ நாட்டின் தலைநகரமான புகார் நகரத்தில் காவிரியாறு வளம் பெறச் செய்தது. இவ்வாறு வளம் பெருக்கிய நன்னகரம் காவிரி பூம்பட்டினம் என்னும் சிறப்பு பெயரும் பெற்றது. கடலால் சூழப்பட்ட உலகம் முழுவதும் ஒருங்கே திரண்டு வந்தாலும் வழங்க குறையாத வளமும் பொருளும் உடையதாய் அந்நகரம் விளங்கியது. கடல் வழியாகவும் தரை வழியாகவும் நடந்த வாணிபத்தால் வளம் மிகவும் பெருகியது. புலவர்கள் போற்றிப் பாடும் புகழ்பெற்ற புகார் நகரத்தில் வறுமையால் வருந்தும் ஏழை மாந்தர்க்கு மழை போல பொருள் வழங்கும் மாநாய்க்கன் என்னும் வணிகன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் அழகிய பூங்கொம்பு போன்ற ஓர் பெண்ணை பெற்று நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்த்து வந்தான். அம்மங்கையின் அழகை கண்டவர்கள் அவள் செந்தாமரையில் வீற்றிருக்கும் திருமகளின் அழகுக்கு ஒப்பானவள் என்று கூறினர். மேலும் அவளது கற்பின் திறத்தினை கண்டவர்கள் அவளை அருந்ததிக்கு நிகராக ஒப்பிட்டனர். இவ்வாறு ஒப்பற்ற அழகும் உயரிய கற்பு நெறியும் உடைய அம்மாது கண்ணகி என பெயர் பெற்று பனிரெண்டு வயதுடைய இளங்கொடியாய் விளங்கினாள். அந்நகரத்திலேயே மாசாத்துவன் என்னும் பெயருடைய மற்றொரு வணிகன் இருந்தான். அவன் செல்வம் மிக பெற்றவன். நல்வழியால் தான் சேர்த்த பொருளை ஏழைகளுக்கு வழங்கி பலருக்கும் பயன்படும்படி வாழ்ந்திருந்தான். அவ்வணிகனுக்கு செவ்வேல் போன்ற இளமையும் அழகும் பெற்று அறிவாலும் குணத்தாலும் புகழ் பெற்ற கோவலன் என்ற பதினாறு வயது நிரம்பிய மகன் இருந்தான். இவ்விருவரது பெற்றோரும் ஒரு நன்னாளில் கோவலனுக்கு கண்ணகியை மணம் செய்து வைக்க முடிவு செய்தனர். அவ்வாறே திருமணத்திற்குரிய நல்ல நாளை குறித்து யானையின் மீது நல்ல அணிகலன்களை அணிந்த பெண்கள் சிலரை ஏற்றி திருமண செய்தியை நகர மக்கள் அனைவருக்கும் அறிவித்தார்கள். திருமண நாளில் மத்தளம் அதிர மேளம் முழங்க கண்ணகியை கோவலன் முறைப்படி மணம் செய்தான். அவர்களை கண்ட அனைவரும் கண்ணகியும் கோவலனும் மணியும் ஒளியும் போல மலரும் மணமும் போல ஒருவரை ஒருவர் பிரியாமல் வாழ்க என வாழ்த்தி நறுமலர்களை தூவினார்கள். மணநாளுக்கு பிறகு இளம் தம்பதியினர் இன்புற்றிருக்க கோவலனின் தாய் கோவலனும் கண்ணகியும் தனியாக வசிக்க ஒரு இருப்பிடத்தை ஏற்படுத்தி அவர்கள் காதலுடன் வாழ வகை செய்தாள். புதுமண தம்பதியரும் இனிதே இல்லறத்தை சில ஆண்டுகளாக இனிது நடத்தி வந்தனர். ஒரு தினம் மாதவி என்னும் நாடக மாது ஆடல் பாடல் அழகு இவை மூன்றிலும் ஒன்றும் குறைவில்லாமல் வீரக்கழல் அணிந்த சோழனது சபையில் தனது ஆடலையும் பாடலையும் அரங்கேற்றினாள். அச்சபையில் அரசர், வணிகர் முதலிய சிறப்பு வாய்ந்த மக்கள் அவரவர் பெருமைக்கேற்ப வரிசையில் அமர்ந்திருந்தனர். அங்கே கோவலனும் தன் குலத்திற்கும் செல்வத்திற்கும் ஏற்ப ஒரு இடத்தில் அமர்ந்திருந்தான். அவ்வரங்கத்தில் பூங்கொம்பு போன்ற மாதவி மின்னொளி போல தன் கால்களை சுழற்றி மிக அழகாக லாவகமாக மத்தளத்துக்கு தகுந்தாற்போல் நடனமாடினாள். அரங்கேற்ற விழா முடிந்தவுடன் அரசன் மாதவியின் நடனத்திற்கு பரிசாக ஆயிரத்தென் கழஞ்சு பொன்னும் பச்சை மாலையும் பரிசாக கொடுத்தான். மாதவியோ அப்பச்சை மாலையை தன் தோழியிடம் கொடுத்து, இம்மாலையை எவனொருவன் பசும் பொன்னை விலையாக கொடுத்து வாங்குவானோ அவனே என் காதலனாக அமைவான் என்று கூறி அனுப்பினாள். அத்தோழியும் பச்சை மாலையை எடுத்துக்கொண்டு கடை வீதிக்கு சென்றாள். அப்பொழுது மாதவியின் ஆடலையும் பாடலையும் அழகையும் கண்டு மயங்கி தன் உள்ளத்தில் அவள் உருவத்தையே எழுதி பார்த்து மகிழ்ந்திருந்த கோவலன் மாதவி மாலையை பொன் கொடுத்து வாங்கி தோழியுடனே அவள் மனைக்கு சென்றான். மாதவியை மணந்தான். அவள் மையலிலே தாழ்ந்தான். மாசிலா கற்புடைய தன் மனையாளையும் மாளிகையும் மறந்தான். இதற்கிடையில் கற்பெனும் பெருமைக்கு உறைவிடமாகிய கண்ணகியோ மணாளனின் பிரிவால் கவலை கடலில் மூழ்கியிருந்தாள். இரவும் பகலும் உறக்கமற்று வருந்திய உள்ளத்துடன் கண்ணகி உயிர் வாழ்ந்தாள். காலங்கள் செல்லத் தொடங்கின. ஒரு நாள் கோவலனும் மாதவியும் புகார் பட்டினத்தின் கடற்கரைக்கு சென்றனர். அங்கே வெண்மணல் விரிந்த இடத்தில் ஒரு புன்னை மரத்தின் நிழலில் இருவரும் அமர்ந்திருக்கையில் மாதவி தன் தோழியாகிய வசந்தமாலை கையில் இருந்த யாழை வாங்கி அதனை முறைப்படி திருத்தி கோவலன் கையில் கொடுத்தாள். கோவலனும் மாதவி மனம் மகிழ கானல் வரி பாடத் தொடங்கினான். இவ்வாறு கோவலன் பாடிய பாடல்கள் அகப்பொருளியலில் களவுத்துறையில் தலைமகன் கூறிய மொழிகளாயிருந்தமையால் கோவலன் தன்மேல் அன்பில்லாது வேறொரு காதலியை விரும்பி மயங்கினான் என்று மாதவி தவறாக எண்ணினாள். ஆனாலும் அவள் எண்ணத்தை வெளிப்படுத்தாமல் கோவலனது இசையில் மகிழ்ந்தவள் போல் நடித்து அவன் கையில் இருந்த யாழை வாங்கி அவளும் வேறு குறிப்பை உடையவள் என்பது போல நிலத்தெய்வம் வியப்பெய்த நீள் நிலத்தோர் மணமகிழ என பாடல் வரிகளுடன் பாடினாள். இப்பாட்டை கேட்ட கோவலன் என்னையன்றி வேறொருவன் மேல் மனம் வைத்து பாடினாள் என்று எண்ணி கோபத்துடன் அவ்விடத்தை விட்டு பிரிந்து தனியாக தன் வீட்டை நோக்கி புறப்பட்டான். கடற்கரையில் தனியாக நின்ற மாதவியும் மிகவும் துயர் கொண்டு தன் தோழியோடு தன் வீட்டிற்கு சென்றாள். கோவலன் கண்ணகி இருந்த வீட்டிற்கு சென்று கண்ணகியை காண்கிறான். தன் மனைவியின் வாடிய மேனியையும் வருந்திய மனத்தையும் கண்டான். கற்பிற் சிறந்த கண்ணகியை பார்த்து தன் செயலுக்கு வருந்துகிறான். கண்ணகியோ தான் ஒரு தீய கனவு கண்ட குழப்பத்தில் இருந்தாள். அது என்னவென்றால், அவளும் அவளது கணவனும் ஒரு பெரிய நகரத்துக்கு செல்வது போலவும் அங்கு கோவலன் மீது வஞ்சகமான பழி ஒன்று விழுந்தது போலவும் கண்ணகி அவ்வூர் அரசனிடம் சென்று முறையிட்டது போலவும் அவ்வரசனுக்கும் அந்த நகரத்துக்கும் அதனால் தீங்கு உண்டானது போலவும் அக்கனவு இருந்தது.
குழப்பத்தில் இருந்த கண்ணகி செய்வதறியாது திகைத்து நிற்கையில் கோவலனும் மாதவியோடு வாழ்ந்து என் குலம் தந்த குன்று போன்ற செல்வத்தை எல்லாம் இழந்து விட்டேன் கண்ணகி, அது எனக்கு வெட்கமாக இருக்கிறது என்கிறான். மாதவிக்கு பொருள் கொடுக்க ஒன்றுமில்லை என்று கோவலன் வருந்துகிறான் என்று எண்ணிய கண்ணகியோ தன் சிலம்புகள் உள்ளன, எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறுகிறாள். தன் மனைவியின் உள்ளத்தை புரிந்து கொண்ட கோவலன் அச்சிலம்பையை முதலாக கொண்டு மதுரை சென்று வணிகம் செய்வேன், புறப்படு என்கிறான். மறுப்பின்றி அவளும் புறப்படுகிறாள். புகார் நகரத்திலிருந்து மதுரை வரை அவர்களுக்கு வழித்துணையாக சமண பெண் துறவி கவுந்தியடிகள் உடன் வருகிறார். அவர்கள் சோழ நாட்டு வளங்களை பார்த்து கொண்டே பயணம் செய்து ஸ்ரீரங்கத்தை அடைகின்றனர். பின் காவிரியை கடந்து செல்கின்றனர். இத்துடன் புகார் காண்டம் முற்று பெறுகிறது.
இந்த வீடியோ குறித்து ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ண மறந்துடாதீங்க. எங்கள் சேனலை யாராவது ஃபஸ்ட்டாக பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட கூட பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க.
பல ஆன்மீக அன்பர்களின் கோரிக்கையின் பேரில் நாங்கள் இவ்வருடம் மே மாதம் முதல் அயோத்தி ராம ஜென்ம பூமிக்கு இரண்டு நாள் சுற்றுலா அழைத்து செல்ல உள்ளோம். முன்பதிவு செய்ய விரும்புவோர் இந்த எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். இதற்கான விரிவான காணொலி டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுக்கப்பட்டுள்ளது. வாருங்கள் அயோத்திக்கு ஸ்ரீராமபிரானின் அருளை பெறுவதற்கு. ஜெய் ஸ்ரீராம். அடுத்த ஒரு திவ்ய வரலாற்றில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.